السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, மே 1 உழைப்பாளிகள் தினம், தொழிலாளர்கள் தினம் என்றெல்லாம் கொண்டாடுகிறார்கள். தொழில் எப்படி இருக்க வேண்டும், உழைப்பு எப்படி இருக்க வேண்டும், இந்த இரண்டும் ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் அவசியம் என்பதை இஸ்லாம் நமக்கு பிரதானமாக எடுத்து காட்டுகிறது. உழைப்பதுடைய நோக்கமே ஹலாலான உணவை பெறுவதுதான். ஹலாலான உணவை உண்டால்தான் நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகள் இறைவனிடம் அங்கீகரிக்கப்படும். இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதன் ஹலாலான உணவைத்தான் உண்ண வேண்டும். இறைவன் தனது தூதர்களுக்கு எதை கொண்டு கட்டளையிட்டானோ அதையே தான் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கட்டளையிடுகிறான் என்று சொல்லிவிட்டு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் குர்ஆனிலே சொன்னான், யா ஐயுஹர் ருசுலு குலு மினத் தய்யிபாத், இறை தூதர்களே நீங்கள் நல்லவைகளை உண்ணுங்கள், வஅமலு சாலிஹா, நல் வணக்கங்கள் புரியுங்கள். இந்த வசனத்தில் பாருங்க, இறைவன் ரெண்டு விஷயத்தை சொல்றான். நல்லதை உண்ணுங்கள், நல் வணக்கங்கள் புரியுங்கள். அப்படியானால் என்ன பொருள்? நல்லதை உண்டு ஹலாலை உட்கொண்டு நீ வணக்கம் செய்தால்தான் அந்த வணக்கத்தை நான் நிறைவேற்றுவேன், அந்த வணக்கத்தை நான் ஏற்றுக்கொள்வேன், அந்த வணக்கத்திற்குண்டான நன்மைகளையெல்லாம் உனக்கு நான் வழங்குவேன் என்கின்ற கருத்துக்காகத்தான் இறைவன் சொன்னான், உன் வணக்கம் செய்வதற்கு முன்பு ஹலாலை நீ உண்ண வேண்டும், நல்லதை உண்டு பிறகு நீ வணக்கம் செய் என்கிறான் இறைவன். அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இறை தூதர்களுக்கு கட்டளையிட்டதை தானே இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கட்டளையிட்டான் இறைவன். அப்ப இறை நம்பிக்கையாளர்களுக்கு இறைவன் கட்டளையிட்டது எது? அந்த வசனத்தையும் ஓதி காண்பிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், இறை நம்பிக்கையாளர்களே, நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து நல்லவைகளை உண்ணுங்கள். அதுதான் ஹலால். ஹலாலை உட்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் வணக்கம் என்ன, நம்முடைய பிரார்த்தனைகள் கூட இறைவனிடம் அங்கீகரிக்கப்படாமல் போய்விடும். அதையும் தொடர்ந்து கூறுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலேயே. ஒருவன் நீண்ட நெடுந்தூரம் பயணத்தை மேற்கொண்டான், அவனுடைய தலைமுடியெல்லாம் கலைந்து போயிருக்கிறது, அவனுடைய உடலெல்லாம் புழுதிகள் படிந்திருக்கின்றன. இந்த நிலையிலே இறைவனிடம் அவன் கையேந்தி கேட்கிறான், யா ரப்பி, யா ரப்பி, என் ரப்பே, என் ரப்பே என்று அவன் கேட்கிறான், சத்தம் போடுகிறான், அழைப்பு விடுக்கிறான். ஆனா அவன் நிலை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அடுத்து சொன்னாங்க, மத்அமுஹு ஹராம், அவன் உண்ணுகின்ற உணவு ஹராமாக இருக்கிறது. வ மஷ்ரபுஹு ஹராம், அவன் அருந்துகின்ற குடிப்பும் ஹராமாக இருக்கிறது. உடுத்துகின்ற உடை மல்பசுஹு ஹராம், உடுத்துகின்ற உடையும் கூட ஹராமாக இருக்கிறது. இந்த நிலையிலே யா ரப்பி, யா ரப்பி, என் இறைவனே, என் இறைவனே என்று கேட்கிறானே. ஃபஅன்னா யுஸ்தஜாபு லிதாலிக, இந்த நிலையிலே அவன் இருந்து கொண்டு கேட்டால் எங்கே அவனுடைய துஆ அங்கீகரிக்கப்படும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் பயணத்தை சொல்ல வேண்டும்? யாருடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதிலே இந்த பயணியும் ஒருவராக இருக்கிறார். ஆகவேதான் நோன்பாளி நோன்பு துறக்கிற நேரத்தில் செய்கின்ற துஆ, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கின்ற துஆ, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் செய்கின்ற துஆ, ஒரு பயணி செய்கின்ற துஆ, இவைகளெல்லாம் அங்கீகரிக்கப்படும். ஆகவேதான் ஒருவர் பயணத்தை சொன்னா போயிட்டு வரேன் துஆ செய்யுங்கன்னு சொல்லும்போது நாம அவருக்கு சொல்லணும், இப்போ ஒரு பயணியுடைய துஆ அங்கீகரிக்கப்படுங்க, நீங்க எனக்கான துஆ செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பணும். இந்த அளவுக்கு அவர் பயணத்தில் இருக்கிறாரு, நீண்ட நெடுந்தூரம். அதை தான் சலாம் சொல்றாங்க, தலைமுடி கலைஞ்சிருக்கு, உடலெல்லாம் அப்படி எவ்வளவு பெரிய பயணம், அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நிலையில் தானே அவர் இருக்கிறாரு. ஆனாலும் அங்கீகரிக்கப்படலை. ஏன்? அவருடைய உணவும் அருந்துகின்ற குடிப்பும் உடையும் எல்லாம் ஹராம், எப்படி அங்கீகரிக்கப்படும் என்று கேட்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவேதான் நாம் உழைக்க வேண்டும், ஹலாலான ரிஸ்கை தேடி உழைக்க வேண்டும். பிறருடைய உழைப்பிலிருந்து நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லாமல் நம் கையால் நாம் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கணும். அதுதான் சிறந்த உணவு என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் உண்ணுகின்ற உணவில் சிறந்த உணவு தன் கையால் உழைத்து உண்ணுவது என்கிறார்கள். ஒரு ஆள் பிரியாணி சாப்பிட்றாரு, அடுத்த ஆள் வாங்கி கொடுத்தாரு. இன்னொருவர் கஞ்சி தான் குடிச்சாரு, அவர் கையால உழைத்து அந்த கஞ்சை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது சிறந்த சிறந்த உணவு எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கஞ்சி தாங்கிறாங்க. ஏன்? அது உழைத்து உண்டது, பிரியாணி மற்றவங்க கொடுத்தது.
அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒருவர் உழைத்து உண்ணுகின்ற உணவு சிறப்பானது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான யௌகுலு மின் அமலி எதிஹி, அவர்கள் தங்களுடைய கையால் உழைத்துத்தான் உண்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உழைப்பு என்ன தெரியுமா? எத்தனையோ நபிமார்கள் உழைச்சிருக்கிறாங்க. ஏன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குறிப்பா சொல்லணும்? காரணம் இருக்குது. அவருடைய தொழில் என்ன தெரியுமா? இரும்பை உருக்கி கவசம் செய்து விற்பனை செய்வது. கவச சட்டம்னு சொல்லுவோம்ல, போர்க்காலங்கள்ல எல்லாம் அந்த காலத்துல எதிரிகளுடைய ஆயுதம் தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக கவசம் அணிந்து கொள்வார்கள். அது இரும்பால் செய்யப்பட்டது. அது அப்ப அதை செய்வதாக இருந்தால் இரும்பை உருக்க வேண்டும். அப்படியானா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கொள்ளு வேலை பார்த்திருக்கிறார்கள். நம்ம இரும்பையெல்லாம் நெருப்பில் காய்ச்சி பழுக்க வச்சு தன்னுடைய தேவைக்கு தகுந்தவாறு வளைச்சு ஒவ்வொன்றும் செய்வாங்கல்ல, இதற்கு கொல்லர் அப்படிமோ அந்த வேலை செய்யக்கூடியவங்களை. அந்த வேலைக்கு கொள்ளு வேலையும் இருப்போம். அந்த கொள்ளு வேலையை பார்த்திருக்கிறார்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது மட்டுமல்ல, நூ அலைஹிஸ்ஸலாம் தச்சு வேலை பார்த்திருக்கிறார்களே. அல்லாஹு தஆலா நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அவங்களை பின்பற்றினவங்களையும் கப்பலை வச்சு தானே பாதுகாத்தான். அந்த கப்பலை செய்தது யார்? நூ அலைஹிஸ்ஸலாம். தங்களுடைய கைப்பட 4 பேரை பணத்தை கொடுத்து செய்யுங்க அப்படின்னு சும்மா இருந்துகிட்டு இருக்கல, அந்த கப்பலை உருவாக்கியதே நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அப்படியானால் தச்சு வேலை தெரிந்திருக்கிறது நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தச்சு வேலை பார்த்திருக்கிறார்கள். எல்லா நபிமார்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆடு மேய்க்காத எந்த நபியும் இல்லை. அதனால ஆடு மேய்த்தல் என்பது ஒரு சுன்னத். அதுக்காக வேண்டி காலமெல்லாம் ஆடே மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஏன் நபிமார்கள் அப்படி இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஆடு மேய்ச்சிருக்காங்க. காலமெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்களா? இல்லையே. அப்புறம் வியாபாரம், அப்புறம் இறை தூதர், அவருடைய பணி திரும்பி விட்டது. ஆனால் செஞ்சிருக்கிறாங்க அவங்க சிறு வயசுல. ஏன் இதுக்கு இமாம்கள் சொல்றாங்க, எல்லா நபிக்கும் ஏன் இதை கொடுத்தான் ஆடு மேய்த்தல் என்பதை? காரணம் இருக்கிறது. இறைவன் ஒரு பயிற்சியை கொடுத்தான் அதன் மூலமாக. காரணம், பிற்காலத்திலே ஒரு சமூகத்தையே அவர்கள் கண்காணிக்க போகிறார்கள். எப்படி இருக்க வேண்டும் சமூகத்தை கண்காணிப்பது? இந்த ஆடு மேய்ப்பதன் மூலமாக அந்த பயிற்சி இறைவன் கொடுத்தான். ஆடுகள் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது சில ஆடுகள் அங்கே இங்கேயும் பிரிஞ்சுக்கிட்டு போகும். பிரிகின்ற ஆடுகளை ஒன்று சேர்ப்பார்கள் ஆடு மேய்ப்பவர்கள். பிரிகின்ற சமூகத்தை ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற பாடம் அதன் மூலம் கிடைக்கிறது. சில ஆடுகள் தனித்து போய்விடும். அப்படி தனித்து போகாத, ஜமாத்தோடு இரு என்று கொண்டு வந்து விடுவாங்க அந்த ஆட்டை. மனிதர்கள் அப்படித்தான். சில பேர் ஜமாத்தை விட்டும் தனித்து போவாங்க. தனித்து இருக்காதே, ஜமாத்துடன் இரு என்கின்ற பாடத்தை அல்லாஹ் அதன் மூலம் கொடுக்கிறான். அந்த ஆடுகள் ஏதாவது ஒன்றுக்கு காயம் ஏற்பட்டுவிடும், புண் ஏற்பட்டுவிடும், நோய் ஏற்பட்டுவிடும். அதை கண்காணிப்பார்கள் மருந்து போட்டு. அதே போலதான் மனித சமூகத்தில் யாராவது ஒருவருக்கு துன்பம், துயரம், நோய் என்று வந்துவிட்டால் அவர்களையும் கவனிக்க வேண்டும்.
சில ஆடுகள் பசியால் இருக்கும், சில தாகத்தால் வாடும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும். ஆடு மேய்ப்பவர்கள் இதையெல்லாம் செய்வார்கள். அந்த சமூகத்தை எப்படி கட்டி ஆள வேண்டும் என்கின்ற பயிற்சியை இறைவன் அதன் மூலம் கொடுத்தான் என்கின்ற விளக்கத்தை இமாம்கள் நமக்கு தருவாங்க. இப்படி ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் உணவு வேண்டும், உணவு வேண்டும் என்றால் உழைக்க வேண்டும். ஆகவேதான் உழைத்து உண்ணு, அப்புறம் வணக்க வழிபாடு ஈடுபடு. ரெண்டு தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறியா? தொழுகை நேரம் வந்துவிட்டால் வேலையை விட்டுவிடு, வியாபாரத்தை விட்டுவிடு, தொழுகைக்கு போ. தொழுகை முடிஞ்சிருச்சா மறுபடியும் வேலைக்கு செல். பள்ளிவாசலுக்கு அதுன்னு அங்கே உட்கார்ந்துட்டு இருக்காத. ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். வேலை வியாபாரம் என்றே அதோடவே இருக்காத, அதை செய்யி. நேரம் வந்துட்டா வணக்கத்துக்கு வந்துடு, வணக்கத்தை செய்யி. அப்புறம் வணக்கமே நமக்கு கதின்னு இங்கேயும் இருக்காத, முடிஞ்சிட்டா மறு போயிரு வியாபாரம் செய்ய. இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் விரைந்து செல்லுங்கள் தொழுகை நிறைவேற்றுவதற்காக, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிடு, தொழுகைக்கு விரைந்து செல். ஏன்? அழைப்பு வந்து விட்டது. ஃபைதா குதியத்து ஸலாத்து, வந்தோமா தொழுதோமா, தொழுகை முடிந்து விட்டதா, ஃபன்தஷிரு ஃபில் அர்த், இந்த பூமியிலே பல பாகங்களிலும் விரிந்து செல்லுங்கள், பறந்து செல்லுங்கள். வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடுங்கள். அங்கேருந்து வரணும், தொழுவனு, போயிடணும், இங்க உட்கார்ந்துட்டு கூடாது. ரெண்டும் வேண்டும். இறைவன் இந்த வசனத்தில் அதை சொல்லி காட்டுகிறான். வபுத்தகு மின் ஃபதுலில்லான்னு சொல்ல பாருங்க. ஏன் போகணும்? போய் ரிசுக்கு தேடு. அதனால தான் பள்ளிவாசல் நுழைகின்ற போது ஒரு துவா, வலது காலை எடுத்து வச்சு துவா ஓதுவோம். பள்ளிவாசலிருந்து வெளியேறும் போது இடது காலை வச்சு ஒரு துவா ஓதுவோம். பள்ளிவாசல் வெளியேறுகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக், இறைவனே உன்னுடைய ரிஸ்கை கேட்கிறேன் என்று சொல்லிவிட்டு போ. சலாம் சொல்றாங்க. ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான்? என் ரிஸ்கை தேடி புறப்படு. சலாம் சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட கேட்டுட்டு புறப்படு அப்படிங்கிறாங்க. ஏன் அல்லாஹ் தானே தர வேண்டியது இருக்கு. இப்படி ஒரு மனிதன் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். சாதாரணமா நீங்க மற்ற பறவைகள், விலங்கினங்கள் இவைகளை பார்த்தாலே தெரியும் அயராது உழைக்கிறது. இந்த சோம்பேறித்தனம்ங்கிறது இந்த மனுஷனுக்கு மட்டும்தாங்க. மற்ற உயிரினங்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறது. எறும்பு சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நமக்கு சொல்லித் தருது. தேனி அயராது உழைக்க வேண்டும் என்று சொல்லித் தருது. ஒரு தேனி தேனியை சேகரிக்க 16 மைல்கள் தூரம் பறந்து செல்கிறது. அவ்வளோ பார்த்துக்கிறேங்க.
நம்ம இந்த சிட்டிக்குள்ளே தானே, அதுவும் டூ வீலர் போகிறோம், பஸ்ஸில் போயிடுறோம். 16 மைல் ஏறத்தாழ 25 கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து போய் தேனை சேகரித்துட்டு வருது. அது எவ்வளவு சேகரிக்கும்? போய் கொண்டு வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்படியே சேகரித்து சேகரித்து அந்த தேனை நமக்கு நிறைய தருதுன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய அயராது உழைப்பு, கடுமையான உழைப்பு தேனீக்கு இருக்குது. சளைத்ததா? இளைத்து போனதா? இல்லையே. சிலந்தி வலை பாருங்க, எத்தனை தடவைகள் அது சிதைந்து போனாலும் மீண்டும் மீண்டும் அந்த வலையை பின்னி வாழ்கிறது சிலந்தி. போச்சு, இதை மறுபடியும் ஏன் பின்னணும் நினைச்சிச்சா? அயராது உழைக்கிற பறவைகள், விலங்கினங்கள் அதிகாலையிலே எழுந்து விடுகின்றன. ஆனால் மனுஷன் காலை நேரத்தில் இப்போ ஃபோன் பண்ணலாமா? இல்லைங்க, அவர் தூங்கியிருப்பாங்க. எப்போ? 7 மணிக்கெல்லாம் அவர் ஃபோன் பண்ணான்னு சொன்னால் இப்போ அவர் தூங்கிட்டு இருப்பார். அப்படி ஒரு வழக்கம் வந்து போச்சுங்க. இதில் ரெண்டு வகை இருக்கிறது. சுபஹை தொழுகாமலே உறங்கிக் கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள், சுபஹை தொழுதுவிட்டு உறங்க ஆரம்பிப்பவர்களும் இருக்கிறார். ரெண்டு சாரா இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னா சொல்லவே தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமை 9 மணி ஆனால் கூட நீ ஞாயிற்றுக்கிழமை தூங்கிட்டு எப்போ 9 மணிக்கு, காலை 9 மணிக்கு தூங்கிட்டு இருப்பார் அப்படின்ட்டு. ஏன் தெரியுமா இப்படி வந்தது? இரவிலே இவர்கள் உறங்க ஆரம்பிப்பது தாமதமானதுனால. அந்த காலத்துல எல்லாம் 9 மணிக்கு படுத்துருவாங்க. 9 மணிக்கு யாரும் உள்ளாவது சத்தம் கேட்டால் இன்னும் தூங்கலையா, 9 மணிக்கு, இரவு 9 மணிக்கு. இப்போ எல்லாருமே 11 மணிக்கு மேலே தான், 12 மணி. ஒரு ஆள் 11 மணிக்கு தூங்கிட்டேங்கிறாங்க. ஆனால் 11 மணிக்கு தூங்கிட்டீங்களா? ஆச்சரியப்படுறாங்க. ஏன் மற்றவங்கெல்லாம் 12 மணி ஆகுது. இன்னைக்கு கிராமமே அப்படி ஆகிவிட்டது. முன்னாடி சிட்டியில் அப்படி இருந்தது, இன்னைக்கு கிராமம் தான். அந்த தொலைக்காட்சி தொல்லை காட்சி வந்ததுனால நாடகங்கள் அப்படின்ற பேரில் உறங்குவதற்கு எல்லா வீடுகளிலும் நேரம் அதிகமாகி போனது. இளைஞர்களை சொல்லே தேவையில்லை, செல்போனை வச்சு நோண்டிக்கிட்டு 12 மணி, 12 மணி, 1 மணி, அப்புறம் காலையில் தூங்கத்தானே செய்வாங்க. அதான் ஒரு பெரியவர் சொன்னார், இந்த காலத்து இளைஞர்களை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அந்த காலத்திலே பெரியவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு எழுகின்ற நேரத்திலே தான் இந்த இளைஞர்கள் தூங்கவே ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தஹஜ்ஜுத் எந்திரிப்பாங்க 1:30 மணி 2 மணிக்கு, அப்பதான் தூங்க போறா. அப்படின்னு எப்படி இருக்கு? காலை நேரம் தூங்கத்தான் செய்வாங்க. ஆனால் பறவைகளை பாருங்கள், விலங்குகளை பாருங்கள், அதிகாலையிலே எழுந்து விடுகின்றன. ஆனால் இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு உழைப்பதற்கு ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைங்கிறாங்க. ஏன் ஒன்றுமில்லைன்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு கை இருக்கிறதா உழைப்பதற்கு போதுமே. வெறுங்கை என்பது மூலத்தனம். உன் கைகளிலே இருக்கிற 10 விரல்கள் மூலத்தனம், அதை வச்சு உழைப்பா. அப்படி உழைச்சி சம்பாதிச்சு முன்னேறினவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களே. கைத்தொழிலை கற்றுக்கொள்ளணும், அது என்றைக்கு நமக்கு உதவும். அதான் சொல்லுவாங்க, பெற்ற மகன் கூட உன்னை கைவிடலாம், நீ கற்ற தொழில் உன்னை கைவிடாது. யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, வேலை செய்யலாம், சாப்பிடலாம். அப்படி ஏதாவது ஒரு உழைப்பை வச்சுக்கிறேன்னு. ஆனால் இன்னைக்கு சோம்பேறிகளும் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, சில பேர் இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு யா அல்லாஹ் எனக்கு ரிஸ்கத்தா ரிஸ்கத்தா அப்படி கேட்டுட்டு இருக்கிறாங்களே, இதை விடவும் அறிவீனம் வேறு என்ன இருக்க முடியும்? இறைவன் தங்கத்தையும் வெள்ளியையுமா மழையாக பொழிய வைக்கிறான்? தண்ணீரைத்தானே மழையாக பொழிய வைக்கிறான். நீ தான் நடணும், நீ தான் அறுவடை செய்யணும், நீ தான் தானியத்தை பெறணும், சமைக்கணும், சாப்பிடணும். இவ்வளவு வேலை இருக்கும்போது வீட்டுக்குள்ள உட்கார்ந்து யாழ் ரிசுக்கைத்தா ரிசுக்கைத்தாண்டா எப்படி? அதான் மெய்நிலை கண்ட ஞானி முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, திஜிலா நதியின் மையப்பகுதியிலே வீட்டை கட்டி கொண்டு ஒருவன் இருக்கிறான். டைகிரிஸ் நதி, அதான் திஜிலா நதி, உள்ளுக்கு உட்கார்ந்துக்கிட்டு தாகமா இருக்குது தாகமா இருக்குன்னு சத்தம் போடுறான். இவனை விட ஒரு அறிவிலி வேறு யார்? ஏன் இவன் வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு தாகம் தாகம் என்கிறான்? வீட்டை விட்டு வெளியே வர வேண்டியது தானே, வீட்டை சுற்றிலும் தண்ணீர் தானே ஓடிக்கொண்டிருக்கிறது. என் வீடு இருக்கிறது நதியினுடைய மையப்பகுதி தானே, வீட்டை சுற்றிலும் தண்ணீர் தானே ஓடிக்கிட்டு இருக்கும். வீட்டிலிருந்து வெளியே வாப்பா, தண்ணீர் அள்ளி கூடி உள்ள சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப தன்னாலான முயற்சியை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய், ஆணியையும் சுத்தியலை கொண்டு பலமாக அடி, அப்பதான் உள்ள போகும் சோத்துக்குள்ள. நான் துவா செஞ்சுட்டேங்க அப்படின்னு மெதுவா அடிச்சா உள்ள போவாது. நமது கடமையை செய்யணும். தொடங்குங்கள் முடிந்து விடும் என்று பெரியவங்க சொன்னாங்களே, ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதுதான் அல் இஜ்திஹாது மின்னா வல் இத்மாமி மினல்லாஹ். முயற்சி நம்முடையது, அதை நிறைவேற்றி தருவது இறைவனுடையது. முயற்சி நமக்கு வேணும். தொடங்குங்கள், முயற்சி நம்முடையது, ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். முடிந்துவிடும், இறைவன் முடித்து தருவான். வல் இத்மாமி மினல்லாஹ், நிறைவேற்றி தருவது இறைவனுடைய பொறுப்பிலே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அதனால் தான் நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். சோம்பேறித்தனம் என்பது அறவே கூடாது. ஒரு நதி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஓடுகின்ற நதி தான் போகிற இடங்களிலெல்லாம் பசுமையை கொடுக்கும். ஓடுகின்ற கடிகாரம் தான் காலத்தை காட்டும். ஒரு சாதாரணமாக நீங்கள் எடுங்க, ஒரு முட்டைக்குள்ள கோழி குஞ்சு இருக்கு. அந்த கோழி குஞ்சு கொத்தி கொத்தி அந்த ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வருகிறது அல்லவா? நாம் உண்டு நம்ம ஆள் உண்டு, அந்த குஞ்சு உள்ளுக்கு உட்காந்துன்னு வச்சுக்கிறோங்க, எப்படி வெளியே வந்திருக்கும்? எவ்வளோ பெரிய முயற்சி இந்த சின்ன குஞ்சு. முயற்சி இருக்கணுங்க, அப்பதாங்க நினைத்தது நடக்கும். சோம்பேறித்தனம் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி தர்றாங்க, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல். இறைவனே, கவலையை விட்டு உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இறைவனே, இயலாமையை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன். கேட்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அந்த சோம்பேறிகளோட நம்ம நட்பு வைக்கிறது நமக்கு ஆபத்து வந்துடும். அதான் சொல்லுவாங்க, இளைச்சவனோட கூட வெளியே போகலாம், மலைச்சவனோட போகாத அப்படிம்பாங்க. இளைச்சவன்னா பலவீனமானவன். ஒரு வெளியூர் போகிறோம், துணைக்கு ஒரு ஆள், அவன் பலவீனமானவனா இருந்தாலும் பரவாயில்லப்பா, அவனோட போ. இளைச்சவன் அவனா பலவீனமான போ, பிரச்சனை இல்லை. ஆனால் மலைச்சவனோட போகாத, சோம்பேறியோட போகாத. ஏன்? ஒரு இடத்துல உட்காந்துருப்பேன், முடியாமல் போயிடும், ஏ மாத்திரை வாங்கிட்டு வாப்பா மெடிக்கல்ல. இளைச்சவன் சும்மா நடந்து போய் மெதுவாக நடந்து போய் வாங்கிட்டு வந்து தந்துடுவான். ஆனால் மலைச்சவன் இருக்கிறானே 1000 காரணம் சொல்லி போக மாட்டான். இப்போ ஒன்றும் மெடிக்கல் திறந்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லி உட்காந்துட்டே இருப்பான். ஏன் இவன் போகிறதுக்கே மாட்டாங்க. அதனால தான் அந்த மலைச்ச சோம்பேறிகள் என்பது. ஆகவே தான் சோம்பேறித்தனம் இல்லாமல் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நமது மார்க்கம் சொல்கிறது. சோம்பேறித்தனம் உட்கார்ந்துட்டாலே அவன் மோசமாக போயிட்டான்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய உடம்பிலே ரத்தம் ஓடிக்கொண்டே இருந்தால் உடம்பு நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். ஓடுகின்ற இரத்தம் நின்றுவிட்டால் உடம்பு கெட்டு போய்விட்டது என்ற அர்த்தம். ரூஹு போயிடுச்சு, ஆள் மூத்தா போயிட்டான்னு அர்த்தம். கடிகாரத்தில் இருக்கக்கூடிய முள் சுற்றி கொண்டே வந்தால் கடிகாரம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். சுற்றுகின்ற முள் நின்று விட்டால் கடிகாரம் கெட்டு போய்விட்டது. ஒரு மனிதன் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், உழைத்து கொண்டிருக்க வேண்டும், அவன் நன்றாக இருக்கான் என்ற அர்த்தம். எந்த வேலையும் செஞ்சாமல் சும்மா இருந்தான்னு வைங்க, அவன் கெட்டு போயிட்டான் அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் காலையிலே எழுந்து கயிற்றை எடுத்துக்கொண்டு காட்டிற்கு சென்றான், விறகுகளை வெட்டினான், கயிற்றிலே கட்டி அள்ளி கொண்டு வந்து மக்களுக்கு மத்தியிலே விற்றான், அதன் மூலம் ஊதியம் பெற்றான், உணவுண்டான். இவன் சிறந்தவன் மற்றவர்களிடம் கையேந்துபவனை விட. மற்றவங்களை எதிர்பார்த்தே வாழ்ந்துட்டு இருக்கிறான்ல, அதில் பல வகை இருக்குது. நாகரிகமான பிச்சை ஒன்று இருக்குது. சில பேர் பிச்சை எடுக்க கூடாமாங்க, சில பேர் நாகரிகமாக இருப்பான், பெரிய லெவலில் இருக்கக்கூடிய மாதிரி. எப்படி இருந்தாலும் கூடாது தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்கல்ல, யாசகம், அதான் ஒரு அறிஞன் சொன்னான், யாசகம் என்கின்ற வாசகமே இருக்கக்கூடாது. அண்ணா அடுத்தவங்கள்ட்ட கேட்கக்கூடாதுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுதான் சொல்றாங்க, அடுத்தவங்களை கேட்காதீங்க. அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் யதி சுஃப்லா, மேலே உள்ள கைதான் கீழுள்ள கையை விடவும் மேலானது. அப்படின்னா அர்த்தம், கொடுக்கும் கை வாங்கும் கையை விட மேலானது. அதனால தான் தமிழ் அறிஞர்கள் மற்றும் மார்க்க அறிஞர்களுக்கெல்லாம் பொற்கிழி கொடுப்பாங்க, பணமுடிப்பு. பொற்கிழின்னு சொன்னால் பணமுடிப்புன்னு அர்த்தம். அப்படி கொடுக்கின்ற போது இப்படி கொடுக்க மாட்டாங்க. ஏன்? இது உயர்ந்த கையாகவும் வாங்குகிற அந்த தமிழ் அறிஞருடைய கை கீழே வந்துடும். அதுக்காக தட்டிலே வச்சு இப்படி கீழே கொண்டு போவாங்க. அந்த அறிஞர் அதை மேலே, அவர் கையை மேலே உயர்த்தி எடுத்துக்கொள்வார்.
அது ஒரு பண்பாடு. அதனால் பிறரிடம் கேட்கக்கூடாது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. நீ உழைத்து சாப்பிடு, அடுத்தவங்கள்ட்ட கேட்காத. ஒரு சஹாபியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபா பெருமக்கள் புகழ்ந்து பேசுறாங்க. யார சொல்லலாம், அவர் இருக்கிறாரே, பகலெல்லாம் நோன்பு வைக்கிறார், இரவெல்லாம் நின்று வணங்குகிறார், வணக்க வழிபாட்டிலே ஈடுபடுகிறார். இப்ப ஸல்லல்லாஹு கேட்டாங்க, எப்படி சாப்பிட்றாருன்னாங்க. எப்ப பார்த்தாலும் வணக்கத்தில் இருந்து அவர் சாப்பிட்றது என்ன செய்கிறாரு? சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, அஹூஹு, அவருடைய சகோதரர் அதை கொடுக்கிறார். இப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அஹூஹு ஹைரும் மின்ஹு, அப்படியானால் அவருடைய சகோதரர் இவரை விடவும் சிறந்தவர் அப்படிங்கிறாங்க. யாரை விட? நோன்பு வைக்கிறாரு, வணங்கிக்கிட்டே இருக்கிறாரு, ஆனா சகோதரர் இவருக்கு சாப்பாடு மட்டும்தான் கொடுத்தாரு. இப்ப ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவர் தான் சிறந்தவர். இப்படி எப்ப பார்த்தாலும் வணக்க வழிபாடுன்னு சொல்லி நம்ம நம்மளே ஏமாத்திட்டு கூடாது. மனைவி மக்களுக்கு உழைப்பதும் வணக்கம் தானே. வணக்கத்தையும் பிரிச்சுங்க, என்னமோ தொழுகிறது நோன்பு வைக்க மட்டும்தான் வணக்கமா? சலாம் ஃபீ சபீல் இல்லைங்கிறாங்க. உன் மனைவி மக்களுக்காக உழைக்க நீ வெளியே சென்றால் ஃபீ சபீல் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ இருக்கிறாய். பிறரிடம் கேட்கக்கூடாது, உழைத்து வாழ்வேன் என்று நினைத்து நீ வெளியே செல்கிறாய் சம்பாதிக்க, அப்போதும் ஃபீ சபீல் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ இருக்கிறாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைப்பாளிகளை எப்படியெல்லாம் மதிக்கணுங்கிறதுக்கு ஒரு ஹதீஸ் சொன்னாங்க. அது ஒன்றே போதும் இந்த உலகத்துக்கு. அஉத்துல் அஜீர அஜ்ரஹு கபில அன் யஜிஃப அரகஹு அப்படின்னாங்க. ஒரு உழைப்பாளியின் வியர்வை துளி உலர்வதற்கு முன்பாகவே அவனுடைய கூலியை கொடுத்து விடு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உழைப்பின் பெருமையை இதுபோன்று இந்த உலகத்திலே யாரும் சிறப்பித்து சொல்லியிருக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உழைப்பாளிக்கு கொடுக்கக்கூடிய ஊதியத்தை கொடுப்பதற்கு தாமதிக்காதே, எந்த விரைந்து கொடுத்து விடு. அவன் உடம்பிலிருந்து வெளிப்பட்ட வியர்வை துளி காய்வதற்கு முன்பு கொடுத்து விடு. அதுக்காக சலாம் சொன்னாங்க. இப்போ உழைப்பாளர்களுடைய பெருமை இங்கே போற்றப்படுகிறது. அதுபோன்றுதான் உழைப்பாளருடைய கடமையும் இங்கே போதிக்கப்படுகிறது. இவன் வேலை செய்ய போனால் சும்மா பேருக்கு அங்கங்கே நின்றுபிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்துருக்கிறாத, உழைக்கணும்பா. எப்படி வியர்வை துளி வர்ற அளவுக்கு நீ உழைக்கணும், அந்த கருத்து அங்கே இருக்குது. அவருடைய நலனும் பேணப்பட வேண்டும், அவருடைய கடமையும் இருக்கிறது. சும்மா போனோம் வந்தால் சம்பளம் இருக்கக்கூடாது. நீ உணர்வுபூர்வமாக உழைக்க வேண்டும். உன்னுடைய உடம்பிலிருந்து வியர்வை துளி வர்றதுக்கு முன்னால் இந்த கருத்திலையும் சொன்னாங்க. ரெண்டு கருத்தையும் உள்ளடக்கி சொன்னாங்க. ஒரு ஹதீஸை புரிவதாக இருந்தால் இமாம்களுடைய விளக்கம் வேணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் அல்லவா? அதனால தான் அப்படி இமாம்களுடைய விளக்கம் இல்லாமல் இந்த ஹதீஸை ஒரு ஆள் புரிய ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கிறோங்க, தப்பு தப்பாக வழங்கிடுவார். எப்படி? ஒரு ஆள் வேலை பார்க்குறாரு, ஏசி ரூமில் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏங்க வியர்வே வரலையாங்க அவருக்கு?
வேர்வை வந்தால் தானங்க கொடுக்கணும், வேர்வை இல்லையா அப்படின்னு அவன் சொன்னான்னு வச்சுக்கிறோங்க, ஹதீஸை புரியலைன்னு அர்த்தம். இன்னொரு ஆள் எப்போ பார்த்தாலும் வேர்த்துக்கிட்டே இருக்கும் அவருக்கு. சில பேர் இருப்பாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்க, வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். அவர் வேலைக்கு போயிட்டு இந்தாங்க வேலை வேர்த்துருச்சு சம்பளம் தாங்க அப்படிங்கிறாரு, கொடுத்துட முடியுமா? அப்போ இங்கே எதற்கு சொல்லப்பட்டது? நீ கடுமையாக உழைக்க வேண்டும் என்று அமலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் உழைத்து விட்டால் அதற்குண்டான கடமையை கூலியை உடனே கொடுத்து விடு என்பதும் சொல்லித் தருகிறது. தொழிலாளர்கள் நலன்கள் பேணப்பட வேண்டும். இஸ்லாம் பல்வேறு வழிகாட்டுதலை செய்கிறது. உலகம் இதை பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அல்லாஹு தஆலா நல்லருள் புரிந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.